ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி இந்த விலாகில் என்னோட ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க விலாகுள்ளே போகலாம். இந்த விலாக் வந்து நான் லன்ச் டைம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரைஸ் வச்சுட்டேன். ரைஸ் வச்சுட்டு கொஞ்சம் நண்டு இருக்குது, நண்டு பரட்டிட்டு ரசம் வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா இந்த நண்டுலாம் சாப்பிட்டா நல்லா வந்துட்டு க்யூர் ஆகும். நண்டு ரசம் இந்த மாதிரி நல்லா பெப்பர் போட்டு நண்டு ஃப்ரை அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா. இன்றைக்கி இந்த நண்டை வச்சு நான் வந்து ஒரு நண்டு ஃப்ரை தான் பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சீ ஃபுட் அப்படின்னாலே நமக்கு வந்து நல்லா திருப்திப்படுற வரைக்கும் கழுவுனா தான் அதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் நல்லா வந்துட்டு அலசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
A few minutes later.
கவுச்சியில் கை வைக்கிற வேலையை முடித்ததுக்கப்புறம் நான் போயிட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது இல்லையா, அதனால் இதுக்கப்புறம் குக்கிங் தான். வாங்க நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான வெஜிடபிள்ஸ் அதெல்லாமே எடுத்து வச்சுக்குவேன். அப்போ வந்துட்டு நம்ம கட்டிங் முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு அப்படியே வந்து குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இல்லையா, அதனால தான். இந்த மாதிரி நண்டெல்லாம் பெரட்டும் போது ரசம் தான் வந்து அதுக்கு சரியான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நான் வந்துட்டு இன்றைக்கி ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் ரைஸ் களைஞ்ச ரெண்டாவது தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் தான் கொஞ்சம் புளியன் உப்பு அதெல்லாமே சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரைஸ் களைஞ்ச அந்த தண்ணியில் வந்து ரசம் வைக்கும்போது ரசம் வந்து சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இதுலேயே வந்துட்டு நல்லா பழுத்த ரெண்டு தக்காளி போட்டு அப்படியே நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம்.
ஆல்ரெடி ரசம் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு விலாகில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விலாகில் உங்களுக்கு வந்து குட்டி குட்டி ரெசிபியோடு நான் வந்து காமிக்கிறது ஓகேவா, இல்லை ரெசிபி இல்லாத விலாக் வேணுமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதையுமே ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கரைச்சிக்கிட்டாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், சின்ன சீரகம். அண்ட் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். மிளகு வந்து நம்ம கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா வந்து சளிக்கு நல்லது இல்லையா, அதனால. ஸோ இது ரெண்டையுமே வந்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்து வந்துடுவோம். உங்களோட குக்கிங்கில் உங்களோட ஹப்பிக்கு இல்லை உங்கள் கிட்ஸுக்கு வந்து என்ன சமையல் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கேட்டிங்க அப்படின்னா எல்லா நான்வெஜ்ஜும் பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், எல்லாத்துக்குமே கை தூக்கிடுவாங்க. பட் வந்து ரொம்ப பிடிச்சது அப்படின்னாக்கா வந்து பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் சரி ஹபிக்கும் சரி. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்துட்டு ரொம்ப உங்களோட ரெசிப்பியில் பிடிச்ச ஃபுட் என்ன உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு அண்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகாய், இதெல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. ஸோ எல்லாத்தையுமே நல்லா அப்படியே கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும், வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருந்தோம் இல்லையா சீரகம் மிளகு பொடி, அதையுமே வந்துட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே வந்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா மணமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, தக்காளி எல்லாமே சேர்த்து அதை வந்து ஊற்றி, அடுத்து இதோட ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்து இது நல்லா வந்து நுர கூடி வர நேரத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரசம் ரெடி. குக்கிங் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் நான் வந்து எடுத்த திங்ஸ் எல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கவுண்டர் டாப் நீட்டாக வச்சுட்டு நம்ம அடுத்த வேலை பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும், கச்ச கச்சன்னு இல்லாமல். கருவேப்பிலை கொஞ்சம் தேவை, அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இங்கே வந்துட்டு ரசம் வந்து நுர கூடி வந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நானும் வந்து ஒரு பதிமூணு வருஷமாக இதே மாதிரி தான் ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் இதில் எக்ஸ்ட்ரா என்னாவது ஆட் பண்ணுவீங்களா? நீங்கள் வைக்கிற ரசம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எது நாள் வரைக்கும் இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் ரசம் வைக்கல அப்படின்னாக்கா ஸோ இதையுமே செஞ்சு பாருங்கள். ஈஸியான ஒரு ரசம், ஆனால் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு ஒரு மண்பாட்டில் வந்து மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம், நம்ம நண்டு கிரேவி பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த நண்டு ரோஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வறுத்து அரைக்கணும் மசாலா. இந்த மசாலா வந்துட்டு இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக இப்போ ஒரு பேனில் நான் வந்துட்டு ஒரு மூணு காய்ஞ்ச மிளகாய் அண்ட் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் அண்ட் அரை ஸ்பூன் வந்து மிளகு, அது கூட வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம முழு மல்லி இருக்குது இல்லையா, அது மல்லி இல்லை உங்ககிட்ட மல்லித்தூள் இருந்துச்சுன்னா மல்லித்தூள் வந்து ஃபைனலாக சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி பொடியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிக்கன் பரட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நண்டு பரட்டலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சிங்க அப்படின்னாக்கா வேறு லெவலில் ஃப்ளேவர் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே வந்து லைட்டாக வறுபட்டதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். ஸோ அதே பேன்லேயே நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் வந்து ஒரு நல்ல ஒரு மணம் கொடுக்கும், அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நல்ல செரிமான பிரச்சனை இல்லாமலும் டைஜஸ்ட்டு கொடுக்கும், அதனாலையும் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்துட்டு இப்போ நான் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது சேர்த்துட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறம் நான் இதில் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ஒரு பழுத்த தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, அதுதான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துருக்க இந்த தக்காளி வந்து நல்லா கனிஞ்சி வதங்கி வரட்டும். நம்ம ஆற வச்சு வச்சுருந்த அந்த மிளகாய் மல்லி எல்லாத்தையுமே வந்துட்டு பொடிச்சு எடுத்து வந்துடலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து நம்ம ஃபைனலாக தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு சைடில் இருக்கட்டும். இங்கே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அண்ட் வந்துட்டு ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன் வந்து நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அண்ட் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அண்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே ஒரு அலசு அலசிட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மசாலா படுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதோட கொஞ்சமாக வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம லிட்டு போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். நண்டு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம இப்போ யூஸ் பண்ண இந்த வெசல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே கையோடு அப்படியே வாஷ் பண்ணி வச்சிடலாம். அது ஒரு பக்கம் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். கையோட கவுண்டர் டாப்பையுமே அப்படியே லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம். ஸோ யாருக்கெல்லாம் சமைச்ச உடனே வந்து சமைச்ச தடையுமே தெரியாத அளவுக்கு கிச்சன் நீட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு அப்படி தான், சமைச்ச ஐட்டத்தை மட்டும் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். ஸோ லைட்டாக வந்து உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் வந்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரம் போல் நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் கிச்சனுக்குள்ளே வரலாம். அது நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும்.
A few minutes later.
இப்போது நம்ம நண்டுக்கு சேர்த்துருந்த அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கிரேவி மாதிரி வந்துருச்சு. நண்டுமே வந்துட்டு நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலா, அதை வந்துட்டு அப்படியே சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இதே மெத்தடில். நம்மளோட குட்டீஸ்க்கு வந்து, அதாவது நிலா குட்டி லக்கி குட்டிக்காக இங்கே வந்து முட்டை வந்து பாயில் ஆகிட்டு இருக்கு. கூப்பிட்ட உடனே குண்டு பையன் வந்துடுவான். ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு நாங்கள் வெக்கேஷன் போகும்போது இவங்க வந்து யாரு கூட இருப்பாங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. எங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி வந்து யாம்புல இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் வந்துட்டு இவங்களை விட்டுட்டு போக போகிறோம். அவங்கக்கிட்டேயும் கிட்டன்ஸ் இருக்குது, அவங்களுக்குமே கிட்டன்ஸை பார்த்துக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரொம்பவே பெட்டராக சூப்பராக பார்த்துக்குவாங்க எங்களை விட.
அதனால் அவங்கக்கிட்ட தான் விட்டுட்டு போக போகிறோம். அவங்கக்கிட்டேயுமே ரெண்டு கிட்ஸ் இருக்குது. அவங்க ரொம்ப ஜாலியாக இவங்களை பார்த்துக்குவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அண்ட் நம்ம கிட்டன்ஸும் அவங்களோட நல்லாவே மிங்கிள் ஆகி ஹாப்பியாக இருப்பாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் அவங்கக்கிட்ட தான் இவங்களை கொடுத்துட்டு வருவோம். ஓகே, நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு பதில் சொல்லியாச்சு. அண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே நம்மளோட நண்டு ரோஸ்ட்டுமே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நண்டு ரோஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த வறுத்து அரைச்ச மசாலா தூவணும் இல்லையா, அதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி வறுத்து அரைச்ச மசாலாலாம் நண்டு ரோஸ்ட்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு என்ட்ரன்ஸுக்கு வரும்போதே கண்டுபிடிச்சிருவாங்க, இது நம்ம வீட்டு சமையலோட வாசம் தான் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான் வந்துட்டு ஸ்மெல் பண்ணிவிட்டு செம்மையாக இருக்குது, இது நம்ம வீட்டிலேருந்து தான் வருது அப்படிங்கிற ஒரு மெயின் செட்டோடு தான் வந்தாங்களாம். சேம் அதே மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான், என்னோடய கிச்சன் ஒர்க் வந்து முடிஞ்சது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி லன்ச் இது தான். கையோடு வந்துட்டு நிறையா கிச்சன் டவல்ஸ் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இருந்துச்சு. அதை வந்துட்டு நான் வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். ஒரு பத்து டவல்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாஷிங் மிஷினில் போட்டுருவேன். இதை வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா லிக்யூட், அதுலேயே வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் வாஷ் பண்ண போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அதில் கொஞ்சம் கூட அந்த ஆயில் பிசுக்கெல்லாம் இல்லாமல் நல்லா வந்துட்டு டவல் வந்து நல்லா நீட்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கூட வந்து கொஞ்சம் டிட்டர்ஜென்ட்டும் ஆட் பண்ணி துவைக்க போடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து காஞ்ச துணியெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் மடித்து வைக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ மடிப்போமோ அந்த லெவலுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்துட்டேன். ரொம்ப அள்ளிட்டு வந்து போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி மலைப்பாயிடும். அதனால ஸோ ஒரு ரெண்டு டைமாக மடித்து வைக்கலாம் அப்படின்ட்டு. சில பேர் வந்துட்டு சேரில் வந்து எடுத்து எடுத்து போட்டு வைப்பாங்க. அப்படி போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளால் சுத்தமாக வந்துட்டு மடிக்கவே முடியாது. அது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கிடக்கும். அந்த மாதிரி நான் வந்து பண்ண மாட்டேன், அள்ளிட்டு வந்து போட மாட்டேன். மடிக்க போகிறேன் அப்படின்னா தான் வந்துட்டு அந்த லெவலுக்கு எ எத்தனை மடிப்பேனோ அந்த மாதிரி எடுத்து வச்சு மடிச்சிருவேன். இல்லை முழுசாக மடிச்சிருவேன் அப்படின்னாக்கா எல்லா துணியும் எடுத்து போட்டு மடிப்பேன். அந்த சோஃபாலேயே கிடக்கிறது, ஒன் சேர்லேயே போட்டு வைக்கிறது, அதை மட்டும் பண்ண மாட்டேன். நீங்களும் இந்த டைப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சும்மா இருக்கிற நேரத்தில் ஒரு ஒரு பத்து பத்து துணியாக கூட மடித்து வச்சிடலாம். ஆனால் மொத்தத்தில் பார்த்தா தான் டயர்ட் ஆகிடுவோம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து கொஞ்சம் டிவி பார்த்துக்கிட்டே வந்து மடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஓரளவுக்கு மடித்தாச்சு. இதை எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம்.
A few minutes later.
ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் இந்த பால் கேன் வந்து எப்படி கட் பண்ணி ரீயூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே வந்து இந்த ஒன்றரை லிட்டர் அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. எப்போ தான் வந்து இந்த ரெண்டு லிட்டர் can வந்து வரும். ஸோ ரெண்டு லிட்டர் can இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் வந்து ஏதாவது போட்டு வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு பேஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணலாம். ஒரு லிட்ரு இந்த ஒன்றரை லிட்ரு பால் கேன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது வந்துட்டு அந்தளவுக்கு யூஸ் பண்ண முடியாது. அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டுருவேன். இந்த டைம் கொஞ்சம் பெரிய கேனாக இருந்ததுனால ஸோ அதில் வந்துட்டு ஒரு பேஸ்கெட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், ஒரு கூடை மாதிரி. ஸோ ஹேண்டில்ஸ்லாம் வச்சு இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு நம்மளுக்கான ஒரு ஒரு ஹாப்பினஸ் தான். ஓ, இது நம்ம ரீயூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நிறைய அந்த கெச்சப், இந்த சாஸ் ஐட்டம்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ஒரே பேஸ்கெட்குள்ளே போட்டு வைக்கலாம். இதுக்காக நம்ம ஒன்று வாங்கணுன்ட்டு இல்லை, இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம், வேணான்னா தூக்கி போட்டுக்கலாம், அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வரைஞ்சிக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் கட் பண்ண போகிறீங்க, என்ன டிசைனில் கட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு மார்க்கர் வச்சு வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கோங்க.
A few moments later.
இதோட ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்களும் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. அப்புறம் குட்டீஸ் எல்லாமே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ் எல்லாமே ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஸ்கூல் டைம் இருக்கும்போது தான் எடுத்த விலாக் தான் இது. ஸோ நான் வந்து லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எடிட்டிங் ப்ராசஸ்லேயே இருந்துடுச்சு. இது கொஞ்சம் லாங் விலாகாக இருந்ததுனால எடிட்டிங் பண்ண கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. அதனால் கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ண போட்டிருந்தோம் இல்லையா, அதுவுமே ரெடி ஆகிடுச்சி. அதையுமே வந்துட்டு காய போட்டுடுறேன். இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் அப்படியே வந்து வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, one by one one by ஒன்னாக. அதே மாதிரி நேற்று வந்து கொஞ்சம் வெளில போயிட்டு திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். அதெல்லாம் கூட எடுத்து வைக்கல, அப்படி அப்படியே கவர்ஸோடு இருந்துச்சு. அது எல்லாமே கொஞ்சம் எல்லா பாட்டில்ஸுமே காலியாக இருக்குது. எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு தூக்கமும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு ஈவினிங் டைமில் வந்துட்டு இந்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பித்தேன். எல்லா பாட்டில்ஸுமே வந்துட்டு மேக்ஸிமம் காலியாக இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சுருவோம் அப்படின்ட்டு ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து முந்திரி அண்ட் வந்துட்டு வேர்க்கடலை, ஸோ எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு பாட்டில்ஸில் வந்து ஃபில் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஃபில் பண்ணும்போது வாயுமே ஒரு பக்கம் கொறிச்சிக்கிட்டே இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே வந்து எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு ஃபில் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எல்லாத்தையும் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் கிச்சனே.
அதுவும் டிரான்ஸ்பரண்டான பாட்டில்ஸில் வந்து ஒரு நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது மனசுக்கே ஒரு மாதிரி நிறைவாக இருக்கும். ஸோ அப்படி தான் இப்போ நான் வந்து பார்த்துட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் வந்து இந்த மாதிரி பேக்கெட்ஸ் ஐட்டத்துக்கெலாம் இந்த மாதிரி பேஸ்கெட் வச்சுருப்பேன். ஒன்றில் வந்து ஒரு பேஸ்கெட்டில் வந்து பிரித்த ஐட்டம் எல்லாமே வந்து கிளிப் போட்டு வச்சுருப்பேன். இன்னொரு பேஸ்கெட்டில் வந்து பிரிக்காத உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு பேக்கெட்ஸாகவே இந்த மாதிரி வச்சுருப்பேன். அப்போ வந்து நமக்கு எடுக்கிறதுக்கும் பார்க்குறதுக்கும் ஒரு விசிபிளாக நீட்டாக தெரியும். ஸோ இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, இதெல்லாமே இல்லை அப்படிங்கிறது இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வைக்கும்போது தெரியும். ஸோ நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வைப்பேன். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஓரளவுக்கு ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு நிறைவாக இருக்குல்ல. இது எல்லாமே காஃபி காஃபி பொடியோட பாட்டில்ஸ் இதெல்லாமே, அதுவுமே பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. எடுத்து வைக்கிறதே பெரிய வேலைங்கிற மாதிரி எடுத்து வைக்க வைக்க வந்துட்டே இருந்துச்சு. எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிற நானும் முடியவே இல்லை. ஒரு பக்கம் ஸ்நாக்ஸ், ஒரு பக்கம் ஒரு பேஸ்கெட்டில் எடுத்து வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு சகில் குட்டியும் வந்துட்டாங்க, ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்ட்டு. நான் வந்துட்டு ரீசெண்டாக வந்து உப்புக்கல்லை பார்த்துருந்தேன் மலையாளி ஷாப்பில். அதனால் வந்துட்டு அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். நம்ம சின்ன வயசுலலாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸு தானே அடிக்கடி வந்து ஈவினிங் டைமில் சாப்பிடுவோம், உப்புக்கல்லை அண்ட் வேர்க்கடலை அந்த மாதிரி. ஸோ அதுதான் வந்துட்டு குட்டீஸ்க்கு வந்து ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி பாக்ஸு சும்மா தானே இருக்குது, அதில் வந்துட்டு ஸ்நாக்ஸ்ன்னு எழுதிட்டு அதில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் இந்த அஞ்சரை பாக்ஸ் அதெல்லாமே கொஞ்சம் ஃபில்லிங் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், இந்த பாக்ஸு ஸ்பைசஸ் பாக்ஸ் எல்லாமே எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. இது நான் இந்தியாவிலேருந்து வரும்போதே ஒரு ரெண்டு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நம்ம கல்ஃபில் இல்லை ஃபாரினில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கான அந்த கடுகு சீரகம் அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். அது வந்து நமக்கு கறி மசாலாவுக்கு தேவையான இந்த ஹோல்கர் மசாலா இருக்கு இல்லையா, பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த மாதிரி உள்ள ஐட்டம், அந்த கறிக்கு தாளிக்கிற ஐட்டம் அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இது ரெண்டு பாக்ஸும் எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்தந்த வேலைகள் டக்கு டக்குன்னு முடியும். அது அதுக்குன்னு தனித்தனியாக ஒரு பாக்ஸ் இல்லாமல். அதனால் கண்டிப்பாக ஃபாரின் வரீங்க அப்படின்னா இந்த ரெண்டு அஞ்சரை பாக்ஸை வந்து மறக்காமல் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து நான் இந்த மாதிரி ஒரு அஞ்சரை பாக்ஸ் வந்து பார்க்கல. நார்மலாக ஒரு நாலு பார்ட்டிஷன் ஒரு மூணு பார்ட்டிஷன் அந்த மாதிரி உள்ள பாக்ஸஸ் வந்து இருக்குது. பட் இவ்வளோ இதாக ஒரு அஞ்சரை பாக்ஸாகவே நான் இங்கே பார்க்கல. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அங்கேருந்தே வந்து இந்தியாவிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துடுங்க. சில்வராக இருந்தாலும் ஓகே தான், இல்லை பிளாஸ்டிக்காக இருந்தாலும் ஓகே தான். ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி உள்ள ஒரு பிளாஸ்டிக்கில் வாங்கி எடுத்து வந்துட்டிங்கன்னா நல்லாவே வந்து யூஸ் பண்ணலாம்.
எல்லாத்தையும் தனித்தனி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே வந்து எடுத்து யூஸ் பண்ணி திரும்பி வைக்கிறது எல்லாமே இடத்தையும் அடைச்சிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை கண்டிப்பாக வாங்கி எடுத்து வந்துடுங்க. ஸோ உங்களோட பேசிக்கிட்டே என்னோட இன்றைக்கி டே வந்து ஓடியே போச்சு. எல்லாமே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் வந்துட்டு கிச்சன் ஃப்ளோரையும் க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சனும் நீட்டாக க்ளீனாக இருக்குது, வீடும் க்ளீனாக இருக்குது. ஸோ இதோட இந்த விலாகுமே முடிச்சுக்கிறேன். இந்த விலாகிலிருந்து உங்களுக்கு ஒரு கிச்சன் க்ளீனிங் அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சிருக்கும் நம்புகிறேன். என்னுடைய ஒரு டே இன் my life இப்படி தான் இருந்துச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.